மூன்று தலைமுறைகளாக அனுபவித்து வரும் தனக்கு சொந்தமான இடத்தை அரசு அபகரிக்க முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் சென்னையை அடுத்த OMR நாவலூர் பகுதியில் கிராமநத்தத்தில் மூன்று தலைமுறைகளாக வசித்து வரும் கிருஷ்ணமூர்த்தி மகன் பெருமாள் என்பவருக்கு 1995இல் அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்களால் 870 சதுர அடி அளவுள்ள இடத்திற்கு இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 2001இல் இந்த இடத்தில் பொதுவழி உள்ளது என்று கூறி வீட்டின் சுற்றுச்சுவரை இடித்துவிட்டு அங்குள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்திற்கு அரசு அதிகாரிகள் பாதை அமைத்துள்ளனர். இதுகுறித்து செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் உரிய ஆவணங்களுடன் பெருமாள் வழக்கு தொடர்ந்த நிலையில் சுற்றுச்சுவரை இடித்து அமைத்த பாதையை உடனடியாக அப்புறப்படுத்தும்படி 2012ஆம் ஆண்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. 22 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த பட்டா இடத்தில் பாதையை அமைக்க திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் JCB இயந்திரம் மூலம் பெருமாள் வீட்டின் சுற்றுச்சுவரை இடித்து மென்பொருள் நிறுவனத்திற்கு பாதை அமைக்க முற்பட்ட போது மீண்டும் பெருமாள் கடந்த 2023ஆம் ஆண்டு திருப்போரூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தனக்கு பல்வேறு இன்னல்களை கொடுத்து வருவதாகவும் இதனால் தான் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகிறேன் என்றும், எனவே தமிழக அரசு அந்த இடத்தை ஆய்வு செய்து தனியார் மென்பொருள் நிறுவனத்திற்கு துணை போகும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெருமாள் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பெருமாள் இந்த நாவலூர் கிராமத்தின் பூர்வீகமாக 3 தலைமுறையாக வசித்து வருகிறோம்.
ஆ சொல்லுங்க.
காஞ்சிபுரத்தில் 1995 870 சதுர மீட்டர் பட்டா கொடுத்தாங்க. 173 நம்பர் பட்டாவில். அந்த பட்டாவில் ஒரு பாதை இருக்குதுன்ட்டு 2001 ஒரு பாதை ஒன்று போட்டு அது சம்மந்தமாக செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் OS number 12 2001 போட்டு 2002 எக்ஸ்பைரி ஆகி போச்சு. கோர்ட்டரோட ரிமூவ் பண்ண சொல்லி உத்தரவு வந்துச்சு. சரி, அந்த உத்தரவு இது பண்ண மதிக்காமல் இப்போ போன வருஷம் மே மாதம் பிடிஓ ஒரு உத்தரவு போட்டு அந்த அந்த சேவரை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு போயிட்டாரு. சரி, அது சம்மந்தமாக திருப்பூர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டுக்கிறாங்க 43/2024. பிடிஓக்கு அந்த அதிகாரம் இல்லாமல் இது மாதிரி பண்ணிட்டு போறாரு. எங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஆகுது, ஊரில் இருக்க முடியாது. அந்த வழியை எடுத்து கார்பரேட் கம்பெனிக்காக விற்கிறதுக்கு பார்க்குறாங்க. எல்லாம் சேர்ந்து
என்ன பண்ணாங்க?
செவரு இடிச்சுட்டு போயிட்டு அதுக்கு மீறி இது பண்ணுறாங்க சார். கோர்ட்டு உத்தரவு மதிக்கல யாருமே.
ம்.
கோர்ட்டு உத்தரவு
அது சேவர் வந்து என்ன அவங்களது சொல்றாங்களா?
அரசாங்க சொத்துன்னு அவங்க சொல்றாங்க. நான் அது வந்து அரசாங்க சொத்து இல்லைன்னு என்கிட்ட எல்லாமே இருக்கு, பட்டா இருக்கு, கோர்ட்டு உத்தரவு இருக்கு, எல்லாமே இருக்கு.
உங்க இடம்ன்றதுக்கான எல்லா
ஆமா, எல்லா ஆதாரமும் இருக்கு, எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு.
இப்போ கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கவர்மெண்ட்ல அவங்க போட்ட பட்டால நான் இருக்கிறேன். அவங்க கொடுத்த பட்டா பிரகாரம் நான் வந்து அந்த வரைக்கும் செவரு போட்டு பாதுகாத்துருக்கிறேன். அதுல வந்து ஒரு பாதை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே 2021 போட்டு 22 OS number போட்டு 12 நம்பர் போட்டு வந்துச்சு, முடிஞ்சு போச்சு வழக்கு.
இந்த பாத பிரச்சனை எவ்வளோ நாளா வந்து?
அது 2001 இருந்து வருது.
ரெண்டுல இருந்து வந்து.
அப்பதான் நான் ஒரு கேஸுக்கு போறேன் செங்கல்பட்டு நீதிமன்றத்துக்கு. நீதிமன்றம் போட்டு அந்த தீர்ப்பு வந்து நம்மளுக்கு சாதகமாக வந்துச்சு. ஒன்றும் சாதகம் வந்து திரும்ப ஒரு 20 22 வருஷம் கழிச்சு திரும்ப அதே கம்பெனி கொண்டு வராங்க பாதன்ட்டு. திரும்ப ஒரு ஓஎஸ் போட்டுக்கிறேன் திருப்பூர் நீதிமன்றத்தில். இப்படியே போட்டு என்னதான் வரும்? எனக்கு ஒரு மன உளைச்சல் ஆகுது, எனக்கு 2 பசங்க இருக்கு, எந்த இதுவும் இல்லாமல் இருக்கு. தமிழக அரசு தான் மாவட்ட நிர்வாகம் இதுக்கு உரிய தீர்வு காண கொடுங்க.